கடந்த ஒரு 4-5 நாட்களாக இந்த சமூக வலைத்தளங்கள் அதிக அளவுல வந்துட்டு அமெரிக்காவுல பரவிக்கொண்டிருக்கின்ற இந்த காட்டுத்தீ குறித்த செய்திகளை வந்துட்டு பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அப்ப நேற்றைய தினம் இதை ஒரு காணொலியா பதிவு செய்யலாம் அப்படின்னு நினைச்ச நேரத்துல விட முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்ற நோக்கத்துக்காகத்தான் வந்துட்டு இந்த தமிழர் ஆராய்ச்சி படுகொலை சம்பந்தமான காணொலி நேற்றைய தினம் பதிவேற்றப்பட்டிருந்துச்சு. அந்த காணொலியை பார்க்காதாக்கள் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன்னு போயிட்டு ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் தவறாம உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஒரு சில நாட்களா பார்த்தோம்னு சொன்னா சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் இல்லாட்டி சர்வதேச செய்தித்தளங்களை பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்காவில இந்த கலிபோர்னியாவுல வந்துட்டு, அதாவது Los Angelesல வந்துட்டு பரவி கொண்டிருக்கின்ற இந்த காட்டுத்தீ குறித்த செய்திகளை தான் அதிக அளவுல பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்க அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா பச்சையா நிக்கிற மரங்கள் எல்லாமே வந்துட்டு அப்படியே அந்த தீ பிளம்பாக மாறி அது பற்றி எறிகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். கிட்டத்தட்ட 135 பில்லியன் டாலர்ல இருந்து 150 மில்லியன் டாலர் வரையிலும் இந்த காட்டு தீயினால சேதம் ஏற்பட்டிருக்கதா சொல்றாங்க. அதே போல 12,000க்கு மேற்பட்ட வீடுகள் மற்றும் கட்டமைப்புகள் வந்துட்டு சேதமடைஞ்சிருக்கதாகவும் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த பிரதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்திருக்கிறதாகவும் சர்வதேச செய்திகளினூடாக எங்களால் அறியக்கூடியதாக இருக்குது. அதிலும் குறிப்பா வந்துட்டு இந்த Hollywood நகரம்னு சொல்லுவாங்க, அதாவது அமெரிக்காவுல வந்துட்டு பிரபல்யமானவர்கள், அதே போல வந்துட்டு சினிமா நட்சத்திரங்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்றதுக்காக இருக்கிற அந்த பிரதேசத்தை வந்துட்டு Hollywood நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Hollywood நகரமுமே வந்துட்டு இந்த காட்டு தீயினால வந்துட்டு அதிக அளவுல பாதிப்புக்குள்ளாகி இருக்குது. நான் இந்த செய்தி சம்பந்தமாக சில செய்திகளை சேகரிக்கின்ற போது BBC செய்தி சேவையில சில காணொலிகளை பார்க்கக்கூடியதா இருந்தது. அப்ப அதுல வந்துட்டு அவங்க போயிட்டு அந்த எங்கட ஊர்ல மைக்க நீட்டி என்ன மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்கன்னு கேட்பாங்க தானே, அந்த மாதிரி அங்க இருக்கிறவங்கள்ட்ட அதை கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, இது ஒரு தாங்களோட வாழ்க்கையில வந்துட்டு இதுக்கு முன்னுக்கு இப்படி ஒரு காட்டுத்தீயை தாங்கள் பார்க்காததாகவும் வரலாறு காணாத ஒரு பெரிய காட்டுத்தீயாகவும் இது காணப்படுறதா சொல்றாங்க. அதே போல இது மனித இனத்தினுடைய ஒரு பேர் அவலமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லியிருந்ததையும் பார்க்கக்கூடிய இருந்தது. அதே போல ஒரு சிலர் சொல்லும் போது மிகவுமே வந்துட்டு மனம் உடைஞ்சு போய் இது தாங்கள் ஆசையா கட்டின வீடு, இங்கதான் தங்களுடைய அந்த மெமரிஸ் எல்லாம் இங்கதான் இருந்ததாகவும் அது எல்லாம் ஒரே நாள்ல தீக்கிரையாகிட்டு அப்படின்னு சொல்லியும் இப்படி அவங்க சொன்ன அந்த வீடியோஸையும் பார்க்கும்போது உண்மைக்குமே சரியான கவலையாகவும் இருந்தது. அதே போல நிறைய பேர் வந்துட்டு அமெரிக்க அரசாங்கம் பாருங்கள், உலகத்திலே வந்துட்டு தன்னை ஒரு வல்லாதிக்க நாடுன்னு சொல்லுகின்ற அமெரிக்காவுல கூட இந்த காட்டுத்தீ ஏற்பட்டு அதை அணைக்கிறதுக்குரிய சில ஏற்பாடுகள் நடைபெறல அப்படின்னு சொல்லி மக்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. அதே போல இந்த காட்டுத்தீ பரவுறதுக்கு காரணம் வந்துட்டு மனித செயற்பாடுகள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்துட்டு குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்த Los Angeles பிரதேசத்துல வந்துட்டு ஒரு 8 மாதங்கள் வந்துட்டு நீடிச்ச ஒரு வறட்சி இல்லாட்டி ஒரு வறண்ட காலநிலை நிலவி இருக்குது. அதன் காரணமாக இங்க காட்டுத்தீ ஏற்பட்டு அது வேகமாக எல்லா இடத்துலயும் பரவி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இருந்த போதிலும் வந்துட்டு அதை கட்டுப்படுத்துறது ஒரு சிரமத்துக்குள்ளான ஒன்றா தான் இருந்தது. என்னன்னு சொன்னா இந்த பிரதேசத்துல வந்துட்டு இந்த சண்டை அணா அப்படின்னு சொல்லப்படுகின்ற காற்று அது வந்து வேகமாக வீசிக்கொண்டிருக்கிறதால இந்த காற்றினுடைய தாக்கத்தினாலையும் இந்த தீ பரவுகின்ற வேகம் வந்துட்டு அதிகரிச்சு கொண்டு போயிருக்குது. அதே போல இந்த குறித்த பிரதேசத்துல இந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ், அதாவது தீயணைப்பு வீரர்களினுடைய பற்றாக்குறை, அதே போல நீர் கிடைக்கிறதுல பற்றாக்குறை எல்லாம் ஏற்பட்டிருக்குதா, அதால வந்துட்டு தீயை வந்துட்டு முழுதாக கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியும் சில செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல வந்து இந்த பாலிசேட்ஸ் அப்படின்னு சொல்ற பிரதேசத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட 21,000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு வந்துட்டு இந்த தீக்கரையாகி இருந்தது. அதுல கிட்டத்தட்ட 8% தற்போது வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கதாகவும் தகவல்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்தது. அதே போல வந்துட்டு இந்த பசலோனா அப்படின்னு சொல்லி ஒரு பிரதேசம், இந்த பிரதேசத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட 14,000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு வந்துட்டு காட்டு தீகளால பாதிப்புக்குள்ளா இருந்துச்சு. அந்த பிரதேசத்துல 3% பகுதிகள் வந்து தற்போது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறதாக அங்க இருக்கிற அந்த தீயணைப்பு பிரிவினருடைய செய்திகளின் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்தது. எது எவ்வாறாக இருந்தாலும் இது இயற்கையினுடைய ஒரு சாபம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏன்னு சொன்னா இது இந்த வெப்பமயம், அதாவது பூகோள வெப்பமயமாகுதல் தான் இப்படியான காட்டுத்தீ வந்துட்டு தொடர்ச்சியா பரவுறதுக்கு காரணமாக இருக்குது. எனவே மனிதர்கள் வாழ்றதுக்கு ஒரு தகுதியற்ற ஒரு கோளாக வந்துட்டு எங்கட பூமி மாறிக்கொண்டு வருதுன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சில புவியியலாளர்கள் கருத்து தெரிவிச்சிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே மனிதர்களாகிய நாங்கள் பூகோள வெப்பமாதலை குறைக்கிறதுக்கு எங்களால முடிந்த செயற்பாடுகளை செய்யணும். முடிஞ்சது ஒரு மரத்தையாவது நாங்க நாட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கொள்றேன். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.